ஹலோ, வணக்கம். இனிய காலை வணக்கம். விரதங்களின் பலன்கள். பிறந்த ஜென்ம நட்சத்திரத்தில் விரதம் இருந்தால் ஜென்ம பாவம் நிவர்த்தியாகும். பிறந்த திதியில் விரதம் இருந்தால் பொருளாதாரம் பெருகும். பிறந்த யோகத்தில் விரதம் இருந்தால் வியாதி தீரும். பிறந்த கரணத்தில் விரதம் இருந்தால் காரியங்கள் வெற்றியடையும். பிறந்த கிழமையில் விரதம் இருந்தால் எல்லா கண்டங்களில் இருந்து தப்பிக்கலாம். Wow, super. விரதங்களின் பலன்கள். பிறந்த ஜென்ம நட்சத்திரத்தில் விரதம் இருந்தால் ஜென்ம பாவம் நிவர்த்தியாகும். பிறந்த திதியில் விரதம்.